சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பா.அரியநேத்திரன், பாராளுமன்ற உறுப்பினர்களான தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், கோவிந்தன் கருணாகரம் உள்ளிட்ட தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் முக்கியஸ்தர்கள் பலரும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர்.
கடந்த தேர்தல்களிலும் நீங்கள் பார்க்கின்ற போது கட்சிகள் முடிவெடுப்பதற்கு முன்பு மக்கள் முடிவெடுத்திருந்தார்கள் பல தேர்தல்களிலே. அதுபோன்றுதான் இப்பொழுது மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் உங்கள் பணி என்பது ஏனைய மக்களுக்கும் அது சென்றடைய வேண்டும். அந்த பிரச்சாரங்கள் சென்றடைகின்ற போதுதான் நாங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடையலாம், எதிர்பார்த்த வெற்றியை அடையலாம்.
ஆகவே எங்களை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மிக அதிகபட்சமான வாக்குகளை எடுப்பதை நோக்கமாக கொண்டு சகல விதமான பிரச்சார வேலைகளும் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு எல்லோரும் கூடி அதனை மிக வேகமாக முன்னெடுத்து செல்வதற்கான முடிவுகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.
வெகு விரைவிலே தேர்தல் அறிக்கை, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்படும். பிரச்சார நடவடிக்கைகள் ஆங்காங்கே இருந்தாலும் கூட தீவிரப்படுத்தப்படும். நிதி போன்ற நெருக்கடிகள் இருக்கின்றன, அதை எதிர்கொண்டு பிரச்சார நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இன்னும் 25 நாட்களுக்குள்ளே மிகப்பெரிய அளவிலே ஒரு சிறப்பான ஒரு அடைவு மட்டத்தை பொதுமக்கள் மத்தியிலே இந்த பிரச்சாரத்தை கொண்டு செல்வதென்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.